சென்னை தியாகராய நகர் வரதராஜன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் ஜீராணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். சென்னை தியாகராய நகர் வரதராஜன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் ஜீராணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் எஸ் மணி ஆச்சாரி வி வீரபத்ரன் அவர்களுடைய தலைமையில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி, பகுதி செயலாளர் ஏழுமலை ராஜா, அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எஸ் மணி ஆச்சாரி வி வீரபத்ரன் அவர்கள் பேசும்போது, அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இக்கோயில் இங்கு அமைந்துள்ளதாகவும் இந்த கும்பாபிஷேகம் நான்காவது கும்பாபிஷேகமாகும். இப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகரை வணங்கி வேண்டிய வரம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளதாகவும், அது மட்டுமல்லாது நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடும் எனவும் மிக சக்தி வாய்ந்த பிள்ளையாராக ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம் இங்கு அமைந்துள்ளதாக கூறினார்.
ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம், வரதராஜன் தெரு, கண்ணம்மாப்பேட்டை, TNAGAR, சென்னை 17 ஆலயத்தின் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேக ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேக நிகழ்ச்சி 10/2/2025 அன்று இனிதே நடைபெற்றது. மக்கள் அனைவரும் வந்து இறையருள் பெற்று சென்றனர். இந்த ஆலயம் வந்து சுமார் 48 வருடங்களாக இந்த ஆலயம் இருக்கிறது. இது வந்து நான்காவது கும்பாபிஷேகம். மேலும் இதில் வந்து இப்போது விநாயகர் மூலவர் வந்து செல்வ விநாயகர், இப்போ பாலமுருகர், சாய்பாபா இந்த கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அதுபோல் நவகிரகம், துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு ஆகிய சாமியார், அரசரடி கன்னிமூல விநாயகர் எல்லாம் வீற்றிருக்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். நான் பல பேரோட வேண்டுதலை நிறைவேற்றிருக்க ஆலயம் விநாயகர் சுவாமிகள். அதனால் எல்லாரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு ஆண்டவன் அருள் பெறும்படி வேண்டிக் கொண்டு கேட்டு.
மேலும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் உரிய பாதுகாப்பும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கோ Udayasuriyan, N Durai, P Mari, J Janakiraman, S Lakshmi Kanthan, S Saravanan, Ira Karuna, G Nagesh உள்ளிட்ட ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.